மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம அதிரடியான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். கடையில் மொத்த பேருக்கு முன்னாடி வேலை செய்கிறவங்க முன்னாடி கண்மணியை வந்து மன்னிப்பு கேட்க வச்சுட்டாப்புல நம்ம மாறன். செம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். இப்போ க ராகவனுக்கும் மாறனுக்கும் பயங்கர சண்டை வர்ற மாதிரி கொண்டு போகிறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிங்கன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் கண்மணி வந்து கடையில் வந்து லேட்டாக ஒருத்தர் வராங்க. வந்தோடனே ஏங்க வேலை சீக்கிரம் வர மாட்டீங்களா அப்படின்னு கேட்டோன்னே, இல்லை மேடம் கொஞ்சம் வந்து டிராஃபிக் ஆகிடுச்சு அதான் அப்படின்னோடனே, சரி போய் வேலையை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கடையில் வேலை செய்கிறவர் வந்து வேலை புடவையிலேருந்து எல்லாமே காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக கடைக்காக ஒருத்தர் வந்து புடவை பார்க்குறதுக்காக வந்து ட்ரெஸ் எல்லாம் வந்திருக்காங்க. அவருக்கு வந்து என்னையா கலெக்ஷன் வச்சுருக்க, ஒன்றுமே வந்து சரியில்லை அப்படின்னு வந்து கடையை பற்றி தப்பாக பேசணுன்னு, என்ன சார் இப்படிலாம் தேவையில்லாமல் பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு வந்து கடையை பற்றி ச தப்பாக பேசாதீங்கன்னு சத்தம் போடுறாப்புல. அந்த சார் எங்கள் கடை க கலெக்ஷன் எல்லாமே நல்லா தான் இருக்குது, நீங்கள் தான் வந்து வேணுன்ட்டு வம்புழுக்கிறீங்க அப்படின்னு சொன்னோன்னா கண்மணி வந்து வேகமாக வராங்க. வந்துட்டு வந்து என்ன சத்தம் போடுறீங்க, என்ன மேடம் உங்கள் கஸ்டமர்கிட்ட வந்து இப்படி தான் வந்து பேசுவாரா இவர் அப்படின்னு சொன்னோன்னா கண்மணிக்கு கோவம் வந்து திமிரா பலாருன்னு வந்து அவர் வேலை செய்கிற கடைக்காரரை வந்து அடிச்சிடுறாங்க. அடித்ததுக்கப்புறமா என்ன அவர் பல வருஷமாக முப்பது வருஷமாக வேலை பார்த்துட்டு இருக்கவர் அவ்வளோ அசால்ட்டாக அடிச்சிட்டாங்க. அப்போ வந்து வேலை செஞ்சுட்டு இருக்க எல்லாரும் வந்து ரொம்ப வந்து என்ன மேடம் தேவையில்லாமல் கை வைக்கிற வேலை வச்சுக்கிட்டீங்க, இந்த கடையோட முதலாளி நான் க நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், அதெல்லாம் நீங்களாம் கேட்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் திமிரா பேசினோன்னா வீரா வந்து அவ அங்கே பார்த்துட்டு இருக்காங்க. கண்மணி ஏன் தான் இவ்வளோ தூரம் வந்து ஓவராக வந்து அவசரப்பட்டுட்டா அப்படிங்கிறப்ப மாறன் அங்கேருந்து வராங்க. வந்ததுக்கப்புறமா என்ன ஆச்சு அப்படின்னோடனே, இல்லை கண்மணி வந்து நம்ம மணி அண்ணனை வந்து அடிச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே பாருங்கள் நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க அண்ணி, தயவு செஞ்சு இவர் அடித்ததுக்கு மரியாதையாக மன்னிப்பு கேளுங்க அப்படின்னு சொன்னோன்னே, யார் யாருக்கிட்ட மன்னிப்பு கேட்கணும், அதை மன்னிப்புலாம் கேட்கணுங்கிற அவசியமும் கிடையாது, முடியவும் முடியாது அப்படின்னு வந்து கண்மணி அதிரடியாக சொன்னாங்க மாறன் கிட்ட. அப்போ வந்து மாறன் வந்து சொல்கிறாங்க, நீங்கள் மன்னிப்பு கேட்காம இந்த இடத்த விட்டு யாருமே நவுற மாட்டோம், மரியாதையாக அவர்கிட்ட கேளுங்க அப்படின்னு சொன்னோன்னே ராகவன் வந்து சமாளிக்க பார்க்குறாங்க. டே டே விடுறா, இந்த பிரச்சனையை பெருசுப்படுத்த வேணாம், எல்லாரும் முன்னாடி மன்னிப்பு கேட்கக்கூடாதுண்ணா, நீ கொஞ்சம் பேசாமல் அமைதியாக இருக்கியா இல்லையா அப்படின்னு வந்து ராகவனை சத்தம் போட்டுட்டு இப்போ கேட்குறீங்களா இல்லையா அப்படின்னு மிரட்ட ஆரம்பித்தோன்னா வந்து வேறு வழியே இல்லாமல் வந்து கண்மணி வந்து அவர்கிட்ட வந்து மன்னிச்சிருங்க அப்படின்னு மன்னிப்பு கேட்க வச்சிடுறாங்க. சரி அதான் அவங்க கேட்டுட்டாங்களே, இனிமேல் யாரும் வந்து பேசக்கூடாது இந்த விஷயத்தை பற்றி, போய் அவங்கவுங்க வேலையை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கடையில் எல்லாரையும் வந்து வேலை பார்க்க போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா கண்மணி தனியாக போயிட்டு வந்து செம கோவத்தில் இருக்காங்க. அப்போ தான் ராகவன் வராங்க. ராகவன் கிட்ட வந்து இங்கே பாரு வேணும்ன்ட்டு ஏதோ தெரியாமல் நடந்துருச்சு, என்னால் எதுவும் செய்ய முடியல கண்மணி அப்படின்னோடனே, உங்களால் எப்படிங்க செய்ய முடியும், இந்த கடையோட முதலாளியாக நீங்கள், மாறன் தான் இந்த கடையோட வந்து முதலாளி, அதனால் அவன் சொல்கிறத வந்து எல்லாரும் கேட்குறாங்க, ஏன்னா உங்களால் எதுவுமே எனக்காக சப்போர்ட் பண்ணி பொண்டாட்டியை மன்னிப்பு கேட்குற லெவலுக்கு வந்து உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு தான் இந்த கடையில் மரியாதை இருக்குங்கும்போது உங்களுக்கு உதவி செய்கிறதுக்காக நான் இந்த கடைக்கு வந்தது என்னோட தப்பாக போச்சு அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் கண்மணி வந்து கண்ணா பண்ணான்னு வந்து மாறன் வந்து தப்பாக பேசுகிற மாதிரியே வந்து ராகவனுக்கும் மாறனுக்கும் சண்டை வர்ற மாதிரி வந்து பேசி விட்டுறாங்க. அவன் மனசு கலையுது. அதோட எபிசோட் promo முடியுது.